கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் பதினெட்டு. நிகா பேசுவதையே பார்த்து கொண்டிருந்த சதாபா கேட்டார். நீ உனக்குன்னு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்க நிகா என்றார். அப்பா என்று வாய் வார்த்தையாக கூப்பிட்டாலும் அந்த வார்த்தைக்கு உண்மையாக இருந்து நிகா மீதான அக்கறையில் கேட்டார். ம்ஹும் என்று பெருமூச்சு விட்டவள், இந்த ஊரில் கண்டிப்பா இருக்க முடியாது, இப்பவே என்னை தேட ஆரம்பித்திருப்பார்கள், வேறு இடத்தில் தங்குவதற்கு ஏற்பாடு பண்ணிட்டேன் என்றவளை, ஏன் நிகா உன்மேல் எந்த சந்தேகமும் வந்திருக்காதே என்றான் வருண் கவலையாக. இப்போதைக்கு வர வாய்ப்பில்லை, நான் வரும் பொழுது வீட்டிலும் யாருமில்லை. வீட்டை விட்டு வரும் பொழுது அழுது கொண்டேதான் கிளம்பினேன். அத்தோடு நான் எடுத்து சென்ற பொருளை மட்டும்தான் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். அவங்க நகைகள் எதுவும் எடுக்கல. முதலில் எனக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு தான் கவலைப்படுவாங்க, சந்தேகம் வராது என்றாள் நிகா. ஒருவேளை உன்னை காணோம் என்று போலீஸுக்கு போனால் என்ன செய்வது என்றான் வருண். கண்டிப்பா போவாங்க. அவங்க என்னை தேடணும் என்றால் ஏதாவது தகவல் அவங்களிடம் இருக்கணும், ஒன்று கூட அவங்களிடம் கிடையாது என்றவளை, உன்னோட போட்டோ இருந்தால் போதுமே நிகா என்றாள் கவி. என்னோட போட்டோவா? அவங்களிடமா? எப்படி இருக்கும் என்றாள் நக்கலாக. அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல இருந்திருக்க போதாதற்கு அவங்க வீட்டு மருமகள் ஒரு போட்டோ கூடவா அவங்களிடம் இருக்காது என்றான் வருண். அசோக் ரிசப்ஷன்ல போட்டோ எடுக்க கூப்பிட்டாங்க. ஒரே கட்சி ஆளுங்களே கூட்டமா இருக்காங்க, நம்ம ஃபேமிலியா மட்டும் கடைசியா தனியா போட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுக்க விடல. மறுநாள் கல்யாணத்திற்கு உடம்பு சரியில்லைன்னு போகவில்லை. அசோக் இங்கே இருந்தால் நமக்கு தலைவலி எல்லாத்தையும் தோண்டுவானுதான் அவனை ஹனிமூன்ற பேரில் நாடு கடத்தியாச்சு. அமித்தனை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்கும் பொழுதுதான் அவங்க வீட்டிலிருந்து போன், அவங்க அப்பாவிற்கு உடம்பு சரியில்லை என்று. அமித்தனும் அவங்க அப்பாவிற்கு என்னாச்சோன்னு பயந்து விட்டான், அதான் உடனே கிளம்பிட்டான் என்றாள். என்ன தான் சமாதானம் சொன்னாலும் நம்ம இரண்டு பக்கமுமே ஏமாத்தி இருக்கோம். அந்த ப்ராஜெக்ட்ல அவன் சொன்னதை செய்யவில்லை என்றார் சதா. ஆமா, அவன் சொன்ன மாதிரி செய்யவில்லை, ஆனால் செய்த மாதிரி காமிச்சோம்ல என்றாள் நிகா தெனாவட்டாக. அப்படி இல்லை நிகா, நாம ரெண்டு பக்கமும் ஏமாற்றி இருக்கோம், தெரிஞ்சிடுச்சுன்னா அவ்வளவுதான், நம்மள ஒரு வழி ஆக்கிடுவாங்க என்றார் சதா. இவ்வளவு யோசித்த நான் அதை யோசிக்காம விடுவேனா? நம்ம மேல கை வச்சாங்க பூமராங் மாதிரி திருப்பி அவங்களே தாக்கும், அதுக்கெல்லாம் ஆள் ஏற்பாடு பண்ணிட்டேன் என்றவள். சரி நான் கிளம்புறேன், நீங்க உங்க செல் நம்பர் மாற்றிடுங்க, பழைய நம்பர்ஸ் எதுவும் வேணாம் என்றவள். கோட் போன்ற ஷர்ட்டை பனியன் மேல் அணிந்து கொண்டு காலேஜ் பேக்கை தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டவள், இந்த இடம் யாருக்கும் தெரியாது, இருந்தாலும் எல்லாரும் வேறு இடங்களில் மாற்றிக்கொள்வது நல்லது என்று விட்டு காலணிகளை அணியும் போது, அப்போ நாங்க எப்படி உன்னை காண்டாக்ட் பண்றது என்றான் ஆதி. உங்களோட காண்டாக்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, தேவை என்றால் நானே உங்களை தேடி வருவேன் என்று விட்டு தலையில் தொப்பியொன்றை முகத்தை மறைக்குமாறு அணிந்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள்.
லண்டன். அமிர்தன் தனது ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் பத்தாவது தளத்தில் உள்ள தனக்கான அறையில் நின்று கண்ணாடி வழியே வெளியே வெறித்தபடி நின்றிருந்தான். அருகிலிருந்த கட்டிடங்கள் எதுவும் அவன் கண்ணுக்கு புலப்படவில்லை. தூரத்தில் தெரிந்த வான வெளியையே வெறித்து கொண்டிருந்தான். அவன் லண்டன் வந்து இன்றோடு இரண்டு மாதங்கள் ஆகிறது. அங்கிருந்து கிளம்பும் மனநிலையில் எதை பற்றியும் யோசிக்க முடியவில்லை. நேரடி பிளைட் கிடைக்காததால் கனெக்ஷன் பிளைட்டில் தான் லண்டன் வர வேண்டியிருந்தது. தனது செல்போனிலிருந்து அழைத்த எந்த அழைப்பும் எடுக்கப்படவில்லை. அவசரமாக கிளம்பியதால் ஜெயராமன் தனது கைபேசியை சென்னையிலேயே வைத்து வந்துவிட்டார். லண்டனில் தனது வீட்டுக்கு வந்தபோது ராஜாராமன் தனது மனைவியுடன் சிரித்து பேசியபடி கிரீன் டீ அருந்திக் கொண்டிருந்ததை தான் அமிர்தன் பார்த்தது. அமிர்தனும் ஜெயராமனும் வந்து நின்றதை பார்த்ததும் ராஜுவிற்கு மெர்லினிற்கும் சந்தோஷமாக இருந்தது. அமிர்தன் தனது தந்தையை கட்டிக்கொண்டு, Dad, are you all right என்றான் கண்கள் கலங்க. ராஜுவும் தனது மகனை கட்டிக்கொண்டார். ஒருவருக்கொருவர் தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டனர். தனது மகனின் மனநிலையை புரிந்து கொண்டவர், எனக்கு ஒன்றுமில்லை அமீர், நெஞ்ச ரொம்ப நேரமா ஊசி குத்துவது போல் குத்திக்கிட்டு வலிச்சது, அதனால் நெஞ்சை பிடிச்சிட்டு உட்கார்ந்திருந்தேன். உங்க அம்மா வந்து என்னன்னு கேட்கும்போது நெஞ்சு ரொம்ப வலிக்குதுன்னு சொன்ன. உடனே பயந்து ஹாஸ்பிட்டல் அழைத்து கொண்டு போனால் ஹாஸ்பிட்டலில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. அப்போதான் உனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கா. டெஸ்ட் ரிசல்ட்ல எல்லாம் நார்மல், பயப்படும்படி ஒன்றுமில்லைன்னு சொல்லிட்டாங்க என்றார் ராஜு. அருகில் இருந்த மெர்லின் அமிர்தனின் தலை கோதி, ரொம்ப பயந்துட்டியா கண்ணா என்றார் கனிவாக. தலையை கோதியபடி எஸ் மாம் என்றான் அமிர்தன். ஏன் அண்ணா, அதற்கு பிறகாவது நீங்க நன்றாக இருப்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துவது தானே என்று கடிந்து கொண்டார். நான் தான் திரும்ப ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே டேட் நார்மலா இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றுமில்லைன்னு சொன்னேனே என்றார் மெர்லின் புரியாமல். திடுக்கிட்ட அமிர்தனும் ஜெயராமனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன மாம் சொல்றீங்க, ஃபோன் பண்ணீங்களா எனக்கா என்றான் புரியாமல். ஆமாம், உனக்கு தான் அமர் என்றார் மெர்லின். டேடுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன பிறகு எந்த ஃபோனும் எனக்கு வரவில்லை மாம் என்றவன் அவனது செல்லை எடுத்து கால் ஹிஸ்டரி செக் செய்ய எந்த அழைப்பும் வரவில்லை. மெர்லின் அவரது செல்போனை எடுத்து அமிர்தனுக்கு ஃபோன் செய்த நேரம் பேசிய நிமிடங்கள் அனைத்தையும் காட்டினார். அதை பார்த்த பிறகு அனைவருமே குழம்பினர். போனை யார் அண்ணி எடுத்து பேசியது என்றார் ஜெயராமன். யார் என்று தெரியவில்லை, நான் அமிர்தன் என்று நினைத்து விஷயத்தை மட்டும் கூறிவிட்டு வைத்து விட்டேன் என்றார் பாவமாக. சரி விடுங்க மாம், டேட் நன்றாக இருக்காங்க, அதுவே போதும் என்று அந்த விஷயத்தை அத்தோடு விட்டு விட்டான். சிறிது நேர ஓய்விற்கு பிறகு அமிர்தன் தாங்கள் லண்டன் வந்து சேர்ந்த செய்தியை சொல்வதற்காக இந்தியாவிற்கு அழைத்தால் வீட்டில் யாருமே எடுக்கவில்லை. ஒரே குழப்பமாக இருக்க தியாவிற்கு அழைத்து டேட் நலமாக இருக்கும் விஷயத்தை கூறிவிட்டு ஆர்னியிடம் போனை கொடுக்க சொன்ன பொழுதுதான் ஆர்னியின் பெற்றோருக்கு திருமண விஷயம் தெரிந்து விட்டதாகவும் அவளை உடனே கிளம்பி வர சொன்னதால் அவர்களை சந்தித்து விளக்கம் சொல்லி அவர்களையும் அழைத்து கொண்டு வருவதாக எழுதி வீட்டில் யாரும் இல்லாததால் கடிதத்தை சமையல் செய்பவரிடம் கொடுத்துவிட்டு சென்றிருப்பதாக கூறினாள். திவி சொன்ன செய்தியை கேட்ட பிறகு அமிர்தனுக்கு சற்று நேரம் ஒன்றுமே புரியவில்லை. பிறகு சுதாரித்தவன், அவங்க ஊருக்கே போய் பார்க்க வேண்டியதுதானே, உங்களுக்கு லெட்டர் கையில் கிடைத்தவுடன் என்றான் கோபமாக. எச்சில் விழுங்கியவள், இல்லை அண்ணா, ஆர்னியோட சொந்த ஊர் எது என்று தெரியாது என்றாள் மெதுவாக. வாட் என்று அதிர்ச்சியானவன், ஆர்னியோட ஸ்கூல் சர்டிபிகேட்ஸ், பேங்க் அக்கவுண்ட்ஸ், அவ தங்கியிருந்த ஹாஸ்டல், அவளோட ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் போய் விசாரித்தீர்களா என்றான் படபடப்பாக. இன்னும் இல்லைன்னா, விசாரித்து விட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுகிறேன் என்று இணைப்பை துண்டித்தாள். நாகேந்திரனிடம் அமிர்தன் சொன்ன செய்தியை கூற, இல்ல திவி, நீ மட்டும் தனியாக போக வேண்டாம், துணைக்கு விக்ரமை அழைத்துக்கொள், அவனிடமும் ஆர்னி பற்றி முதலில் விசாரித்து விடு என்றார். சரி என்று தலையசைத்துவிட்டு விக்ரமை தேடி சென்றாள். கணினியின் முன் அமர்ந்து ஏதோ முக்கிய வேலையில் ஈடுபட்டிருந்தவனின் முன் போய் நின்றாள் திவி. நிமிர்ந்து பார்த்துவிட்டு திரும்பவும் தனது வேலையை தொடர்ந்தான். இவனிடம் சாதாரணமாக பேசினால் சரியாக வராது என்று நினைத்தவள், விக்ரம், ஆர்னி சம்பந்தப்பட்ட விவரங்களை எடுத்துக்கொண்டு கேபினுக்கு வாங்க என்று விட்டு விறுவிறுவென சென்றாள். எதற்கு என்று யோசித்தாலும் திவி கேட்ட தகவல்கள் எடுத்து சென்று கொடுத்துவிட்டு நகர முற்பட்ட போது, உட்காருங்க விக்ரம், உங்களிடம் சில டீட்டெயில்ஸ் கேட்கணும் என்றாள் திவி. எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்தான் விக்ரம். அவன் கொடுத்த விவரங்களை சரிபார்த்து கொண்டு, உங்களுக்கு ஆர்னியோட சொந்த ஊர் எதுவென்று தெரியுமா என்றாள். இதை நீங்க ஆர்னியிடம் கேட்டாலே சொல்லுவாங்களே, அத்தோடு உங்க ஃப்ரெண்ட் என்னை விட உங்களுக்கு தான் அவங்கள முன்னாடியே தெரியும், உங்க வீட்டு மருமகளை பற்றி என்னிடம் கேட்கிறீங்க என்றான் விக்ரம். அன்று அவள் பேசியதற்கு மறுமொழியாக என்று சலித்தவள், ப்ளீஸ் தயவு செய்து சொல்லுங்க என்றாள் கவலையாக. சற்று நேரம் அவளையே பார்த்தவன் ம்ஹும் என்று பெருமூச்சு விட்டவன், எனக்கு அவங்க சொந்த ஊர் பற்றியெல்லாம் தெரியாது, ஆனால் அவங்க பேசியதை வைத்து ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க அப்பா குடிக்காரர் அப்படிங்கிறது மட்டும் தெரியும், வேற எதுவும் டீட்டெயில்ஸ் தெரியாது என்றவன், ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்றான். தெரியல, ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோ என்று கவலையா இருக்கு என்றாள். கொஞ்சம் புரிய படையா சொல்றீங்களா என்று கடுகடுத்தான். திவி நடந்த விஷயங்களை கூற இப்போது கொடுத்த விவரங்களை அவன் பார்க்க ஆரம்பித்தான். பிறகு திவியும் விக்ரமும் பேங்க் பாஸ்புக்கில் உள்ள அட்ரஸை விசாரித்தாள். அப்படி ஒரு அட்ரஸே இல்லை. ஆர்னி கொடுத்த அனைத்து விவரங்களை தேடி போய் அலைந்து திரிந்து பார்த்தாள். அனைத்துமே போய் எதையும் கண்டுபிடிக்க முடியாமல் சுவற்றில் அடித்த பந்தாக திரும்பி வந்தனர். ஜெயராமன் உடனே லண்டனிலிருந்து கிளம்பி வர விசா அமிர்தனுக்கு கிடைக்க காலதாமதமானது. வீட்டில் உள்ள அனைவருக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஆர்னி கொடுத்த தகவலும் போய் அவள் யாருக்கும் பணம் அனுப்பவில்லை.
இதுநாள் வரை அவள் நம்மையெல்லாம் ஏமாற்றி இருக்கிறாள் என்று நினைக்கும் பொழுது வேதனை தான் மிஞ்சியது. இங்கு அமிர்தன் இருந்த இரண்டு மாதத்தில் இறுகி போயிருந்தான். ஆர்னியை பற்றி இந்தியாவிலிருந்து வந்த செய்தியை கேட்டு அவனால் எதையும் ஜீரணிக்க முடியவில்லை. காதலியாக இருந்து ஏமாற்றியிருந்தாள். காலம் அவளை அவன் நினைவிலிருந்து மறக்கடித்திருக்கும். மனைவியாக இருந்து ஏமாற்றியிருக்கிறாள். அமிர்தனால் அதை ஜீரணிக்க முடியவில்லை. ஆர்னி அனைவரையும் ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அங்கு வந்திருக்கிறாள். ஆனால் எதற்காக வந்தாள், என்ன செய்துவிட்டு சென்றிருக்கிறாள் என்று எதுவும் புரியவில்லை. அமிர்தன் திரும்ப திரும்ப அவளோடு இருந்த நிமிடங்களை நினைத்து பார்த்தான். அவள் கண்களில் தன் மீதான காதல் தெரிந்ததா என்று. பெரும்பாலான நேரங்களில் அவனை நிமிர்ந்து பாராமல் தலையை குனிந்து கொள்வாள். அப்போது வெக்கம் என நினைத்தது இப்போது சந்தேகிக்க வைத்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவள் தன்னுடைய மனைவியாக நடந்து கொண்ட பொழுதுகளை நினைத்து பார்த்த பொழுது அவனால் எந்த முடிவிற்கும் வர முடியவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் காதல் கொண்ட மனம், எங்கடி இருக்க, என்னிடம் வந்துவிடு, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது பேபி, எதற்கு இந்த கண்ணாமூச்சி ஆட்டம், வந்துடுடி, நீதானே சொன்ன என் தனு என்னை லண்டன் அழைத்து கொண்டு போய்விடுவார்னு, நான் உன்னை விட்டுட்டு வந்து விட்டேன்னு கோபமா பேபி, நீ எங்கே இருக்கிற, பத்திரமா இருக்கியா, உன்னை யாராவது ஏதாவது பண்ணி விட்டார்களா என்று பயந்தவன் பிறகு இல்லை இல்லை, உனக்கு ஒன்றுமில்லை, நீ நன்றாக இருக்கிறாய், தனக்கு தானே மனதை தேற்றி கொண்டு நின்றிருந்தான். அப்போது மே ஐ கமின் என்ற ஒளியில் நின்ற இடத்திலிருந்து திரும்பி பார்க்க அவனது காரியதரிசி ஜேம்ஸ் நின்றிருந்தான். தலையசைத்து வர சொன்னவனின் முன் வந்து நின்றவன், this is your visa then ticket என்று அமிர்தனின் கையில் கொடுத்தான். Thanks James என்று பெற்றுக்கொண்டு அவனுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அனுப்பி வைத்தான். தனது தந்தைக்கு அழைத்து தான் இந்தியா செல்லும் தகவலை கூறினான். சரி அமீர், நான் எல்லாவற்றையும் பேக் பண்ணி வைக்கிறேன் என்றார். ஓகே டேட், உங்க உடம்பையும் பார்த்து கொள்ளுங்கள், எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்று வைத்து விட்டான். எவ்வளவு கலகலப்பானவன் இவ்வளவு இறுகி போய்விட்டானே என்று பெருமூச்சு விட்டவர் தனது மனைவியிடம் விஷயத்தை கூற சென்றார். ஏதோ பாட்டை முணுமுணுத்தபடி தனக்கு மட்டுமான சமையல் செய்து முடித்தவளுக்கு ரொம்பவுமே பரபரப்பாக இருந்தது. அங்கிருந்த டேபிளில் சாப்பாடு ரசமா அல்லது சாம்பாரா என்று தெரியவில்லை. சாம்பாராகத்தான் இருக்கும், காய்கறி மிதக்கின்றதே. சாம்பார் ஆம்லேட் எடுத்து வைத்துவிட்டு கைகளை தேய்த்து கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள். நிகா, வாழ்க்கையிலேயே முதல் தடவை சமைச்சிருக்க, எப்படி இருக்குன்னு பாரு என்று தனக்கு தானே கூறிக்கொண்டு சாப்பாட்டை வைத்து அதன் மேல் சாம்பாரை ஊற்றி பிணைந்து சாப்பிட ஆரம்பித்தாள். சற்று நேரத்தில் அவளது முகம் மாறி அப்படியே ஓடி சென்று சாப்பாட்டை துப்பியவள் தண்ணீரை எடுத்து வேகமாக குடித்தாள். காரம் அதிகமாக இருந்தது. இத்தனை நாட்கள் ஆரிய உணவையும் பாலையும் மட்டுமே சாப்பிட்டவளுக்கு இன்று சூடாக உணவு உண்ணும் ஆசை வர சமையலின் அடிப்படை தெரியாதவள் அங்கங்கு வெளிப்புறமாக ஹோட்டலில் நின்று வேடிக்கை பார்த்த விஷயங்களை வைத்து சமைத்து விட்டாள். பலன்தான் அசுப பலனாகிவிட்டது. நெஞ்சு எரிய ஆரம்பிக்க அவசரமாக சென்று மாத்திரையை எடுத்து போட்டுக்கொண்டாள். பாலினை காய்ச்சி நன்றாக ஆறிய பிறகு பிரெட்டில் வெண்ணெயை தடவி சாப்பிட்டு பாலையும் குடித்துவிட்டு பெருமூச்சு விட்டவள், இந்த மாதிரி சாப்பாடு செய்து இந்த அமிர்தனுக்கு ஒரு நாள் போட்டிருந்தாலும் போதும், சாப்பிட்ட மறுநாளே லண்டன் பக்கம் ஓடியிருப்பான். இப்படி தாலியை போட்டு என்று சலித்து கொண்டு அனைத்தையும் எடுத்து வைத்தாள். நிகாவின் போன் ஒலிக்க அழைப்பை எடுத்தாள். ஹலோ நிகா, அமிர்தன் இந்தியா வராராம் நாளைக்கு காலையில் என்று செய்தி கூறப்பட்டு அழைப்பு துண்டிக்கப்பட்டது. போனையை வெறித்து பார்த்தவள் என்னதான் அமிர்தனால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்தாலும் அவன் வருகிறான் என்ற செய்தி அவளை அலைக்கழித்தது. மறுநாள் அதிகாலை வேளை அமிர்தன் வந்து இறங்கிவிட்டான். அசோக்கும் விக்ரமும் தான் அழைக்க வந்திருந்தனர். முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாது அதே கம்பீரத்துடன் வரும் அண்ணனை அணைத்து விடுவித்தான் அசோக். விக்ரமும் கை குலுக்கி வரவேற்றான். காரில் ஏறி வீடு நோக்கி பயணப்பட்டனர். அப்போது அசோக்கின் செல்லுக்கு அழைப்பு வந்தது. ஹலோ சார், கார்த்திக் பேசுறேன் என்றதும் போனை ஸ்பீக்கரில் போட்டவன், சொல்லுங்க கார்த்திக். உங்க மாமனாருக்கு விஷம் கொடுத்த ஆளை கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இது அம்புதான் குறி வைத்தது யார் என்று தெரியவில்லை. வேறு பாணியில் விசாரிக்க வேண்டியதுதானே என்றான் எரிச்சலாக. சார், நாங்கள் பிரைவேட் டிடெக்டிவ்ஸ், விசாரித்து மட்டும்தான் எங்களால் சொல்ல முடியும். அப்படி இருந்தும் உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து அந்த அளவிற்கு இறங்கி இருக்கோம். இதற்கு மேலேயும் அடித்தால் ஆள் காலி, அப்புறம் நாங்கள் கொலை கேஸில் உள்ளார போக வேண்டியிருக்கும் என்றான். எங்க இருக்காங்கன்னு கேளு, நாம் அங்க போகலாம் என்றான் அமிர்தன். ஆனியின் ரத்தம் தோய்ந்த முகம் நினைவிற்கு வந்து மாட்டியவனை கொல்லும் ஆத்திரம் வந்தது. அமிர்தனின் இறுகிய முகத்தை கண்டவன் மேற்கொண்டு எதையும் கேட்காமல் இடத்தை விசாரித்து காரோட்டி கொண்டிருந்த விக்ரமை அங்கு போக சொன்னான். தொலைக்காட்சியில் ஏதோ நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தவள் அருகிலிருந்த மளிகை கடை உரிமையாளர் அங்கு வேலை பார்க்கும் இளைஞனை அனைவரும் முன்பாக சிறு தவறுக்காக மடப்பைய மவன என்று திட்டுவது காதில் விழுந்தது. இது அங்கு வாடிக்கைதான் என்றாலும் நிகாவிற்கு அந்த முதலாளியை ஓங்கி அறைய வேண்டும் என்ற ஆத்திரம் வரும். அவளது சூழ்நிலை அதை செய்ய முடியாமல் அமைதி காத்து கொண்டிருக்கிறாள். இன்றும் அதே போல் அழைப்பை கேட்க ஜன்னல் வழியே எட்டி பார்க்க மறுபடியும் அந்த இளைஞனை அந்த ஓனர் டே மடப்பையம் அவன என கூற, சொல்லுடா முட்டாப்பையம் அவன என்று வேகமாக கூறிவிட்டு ஜன்னலை சாற்றிவிட்டாள். அங்கே சிறிது நேரத்திற்கு எந்த சவுண்டுமே கேட்கவில்லை. நிகாவிற்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. வாயை பொத்திக் கொண்ட சிரிப்பை அடக்கி கொண்டிருந்தாள். இந்த மகிழ்ச்சி நிலைக்குமா?